உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அனைவரையும் இந்த இனிய ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுதிலே சந்திப்பதிலே பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் இனிய நாளாக உங்கள் வாழ்க்கையில் அமையப் போகிறது. மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு கூடி வரப்போகுது. இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இதில் இன்னைக்கு நம்ம நவம்பர் மாதம் 30ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், நடப்பது கார்த்திகை மாதம், நாள் 14ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். மேஷராசி என்பர்களே, 12ஆம் இடத்துல சந்திர பகவானும் சனி பகவானும் கூடியிருக்கக்கூடிய ஒரு நாள். நிறைய பேருக்கு இன்னைக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும், வெளிநாட்டுக்கு பயணம் செய்யக்கூடிய அமைப்புகளும் இருக்கும். உறவுகள் மேலே சில உறவுகள் இன்னைக்கு பொறாமப்படுவாங்க, நம்மளை பார்த்து கந்திஷ்டி போட்டாங்க அப்படின்னு சிலர் மேலே இன்னைக்கு தோணும். சூரிய பகவான் அட்டமத்தில் இருக்கிறார். நம்முடைய சுய பாதுகாப்பில் அக்கறை எடுத்துக்கணும். இந்த நாள் லீவு நாளாக இருந்தாலும் சில இடங்கள்ல உங்களை வேலைக்கு கூப்பிடுவாங்க உயரதிகாரிகள் மேலே, அதனால ஒரு கோபதாபங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்பாவுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கிடணும். வியாபாரத்தில் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல தகவல் இன்னைக்கு வந்து சேரும். ரிஷபராசி என்பர்களே, சொல்லுதல் யாவருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். சில பேர் நிறைய ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுப்பாங்க, நான் அதை செய்திருவேன் இதை செய்திருவேன், ஆனால் நடைமுறையில் செய்ய மாட்டாங்க. ரிஷபராசிக்காரர்கள் இன்னைக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமாளா இருக்க போறீங்க. எந்த விஷயத்தை நீங்க சொல்றீங்களோ செய்து காட்ட போறீங்க. நிறைய லாபம் இருக்கும், வியாபார லாபம் இன்னைக்கு இருக்கும். ஆனால் பணியாளர்களால் உங்கள்ட்ட ஒர்க் பண்றவங்களால ஒரு மன அழுத்தம் இருந்துகிட்டு இருக்கும். திருமண முயற்சிகளில் சில சில தடைகளை சந்திக்கலாம். இந்த நாள்ல திருமண தடை நீங்கணும் அப்படின்னா கரூர் கல்யாண பசுபதீஸ்வரரை வழிபடணும். அவரை வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கி வாழ்க்கை நல்லா இருக்கும். மிதுன ராசி என்பர்களே, ஏங்க எனக்கு கொஞ்சம் வேலை நெருக்கடி அதிகமாகவே இருக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த நாள் உங்களுக்கு புதிய உறவுகள் உருவாகும், புதிய நட்புகள் கிடைக்கும்.
கல்யாணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும். காதல் விஷயங்கள்ல ஈடுபாடு கூடும். பொழுதுபோக்கு விஷயங்கள்ல அதிக ஆர்வம் காட்டுவீங்க. எல்லாம் சரிங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ ஹெல்த் இஷ்யூஸோ இருக்கிறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு உண்டு. மிதுனராசிக்காரங்க உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிடுங்க. கடகராசி என்பர்களே, இந்த நாள் பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவானும் போயின்னு இருக்கார். சனி பகவானும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். ஒரு ஃபாரின் டிராவல் பண்ணலாம்னு உங்களுக்கு தோன்றது, அதுக்குள்ள முயற்சிகள் எடுக்கிறீங்க. சொல்லில் செயலில் எல்லாத்துலேயும் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. இந்த நாள் ஒரு மன அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எடுக்கிற முயற்சியெல்லாம் ஜெயிக்குமா, வெற்றி பெறுமான ஒரு மன அழுத்தம் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. இந்த மனக்கவலை தீரணும்னு சொன்னா நவக்கிரக வழிபாடு செய்யணும். ஞானசம்பந்த பெருமான் கோளறு பதிகம்னு எழுதியிருக்கார். அதுல வேயுரு தோழி பங்கன் விடம் உண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அப்படின்னு எழுதுறார். அப்படி நவக்கிரகங்களும் உங்களுக்கு நன்மை செய்யும் அப்படின்னா இன்னைக்கு நவக்கிரக வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு எல்லா விஷயமும் நன்மையா நடக்கும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்கள் உங்களுடைய சுய பாதுகாப்புல நீங்க அக்கறை எடுத்துக்கணும். ஹெல்த் நல்லா பாருங்க. ஏதோ ஒரு மன அழுத்தம், ஏதோ ஒரு நெருக்கடி உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதை மீறி மனசை உற்சாகமா இன்னைக்கு வச்சுக்கிடணும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதுசா வீடு வாங்கணுங்கிற சிந்தனை இருக்கு. இன்னைக்கு பயணங்களை அவாய்ட் பண்ணுங்க. குறிப்பா இரவு நேரத்து பயணத்தை அவாய்ட் பண்ணுங்க. உங்களிடம் பணியாற்றக்கூடியவர்களோடு சிலருக்கு பகைமை உணர்வு இன்னைக்கு வரலாம். கணவன் மனைவி உறவுல சில நெருக்கடிகள் இன்னைக்கு இருக்கலாம். அப்ப நாம தான் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிடணும். கன்னிராசி என்பர்களை, நல்ல லாபகரமான ஒரு நாளுங்க. வியாபாரத்துல நல்ல லாபம் இருக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அதே நேரத்தில் வீட்டில் நம்ம லைஃப் பார்ட்னருக்கு ஏதோ ஒரு மனசு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நிவர்த்தி பண்ணணும். வியாபாரத்தில் நம்ம பங்குதாரர் மன வருத்தத்தோடு இருப்பார். என்னப்பா உன் மன வருத்தம் அப்படின்னு கேட்டு அதை நிவர்த்தி பண்ணி விடுறது இன்னைக்கு நல்லதுங்க. இது ஒரு நல்ல நாளாக அமைய ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். துலாம் ராசி என்பர்களே, ஒரு ஜாப்புக்கு ட்ரை பண்ணா ஜாப் கிடைக்கும். ஆனா ஏதோ ஒரு வேலை நெருக்கடி இருக்கு. பல துளாராசிக்காரங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கும்.
இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உடல் நலத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். வியாபாரம் நல்ல லாபம் தரும், கல்வியில் முன்னேற்றம் தரும். ஆனாலும் படிக்கிற படிப்பில் கூட இப்போ மருத்துவம் படிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு இன்டர்ன்ஷிப் படிக்கிறீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு நெருக்கடி இருக்கத்தான் செய்யும். துளாராசிக்காரங்களுக்கு நன்மைகள் பெருகணும் அப்படின்னு சொன்னால் சமயபுரத்தாள் வழிபாடு செய்யணும். இன்ஜினியரிங் படித்த பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். காமர்ஸ் படித்த மாணவர்களுக்கு புதிய வேலைக்கு இன்னைக்கு முயற்சி பண்ணுவீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, நன்மையான ஒரு நாள், சந்தோஷமான ஒரு நாள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. ஆனா பொழுதுபோக்கு விஷயத்துல ரொம்ப ஈடுபாடு காட்டுவீங்க. சில பேர் தவறான பொழுதுபோக்குக்கு உங்களை இழுத்துக்கிட்டு போவாங்க, அதுல மட்டும் எச்சரிக்கையா இருக்கு. பிள்ளைகளுக்கு பெரிய முன்னேற்றம் வரும். ஒரு பார்ட் டைம் ஜாப் ஒன்று இன்னைக்கு கிடைக்கும். வியாபாரத்துல நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு வண்டி வாகனங்களை நல்ல சர்வீஸ் பண்ணி இன்னைக்கு பயன்படுத்த வேண்டியது அவசியம். அதே மாதிரி அம்மாவுடைய உடல் நலத்திலையும் இன்னைக்கு அக்கறை எடுக்கணும். நெஞ்சக நோய்கள் உங்களுக்கு இருக்கு, ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குன்னா மெடிக்கல் அட்வைஸ் இன்னைக்கு தேவைப்படும். வீட்டில் சில ரிப்பேர் ஒர்க்கை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். வியாபாரம் லாபகரமாக இருக்கும். மகர ராசி என்பர்களே, முயற்சிக்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றி உண்டுங்க. ஆனால் உங்களுக்கு மட்டும் கடைசி வரைக்கும் இந்த காரியம் ஜெயிக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். தைரியமாக ஈடுபட்டு வெற்றி காணலாம். ஏன்னா தெய்வத்துடைய துணை இருக்கு. இந்த நாள் பொழுதுபோக்கு விஷயங்கள் ஈடுபாடு கூடும், நல்ல பண வருமானம் கூடும், செய்தொழிலில் வெற்றி கிடைக்கும். கும்பராசி என்பர்களே, மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். ஆனா மிக கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய வார்த்தைகள்ல. யாகாவாராயினும் நாகாக்கங்கிறார் வள்ளுவர். நீங்க எப்படிப்பட்ட ஆளா வேணா இருங்க, ஆனா வார்த்தைகள்ல கவனமா இருங்கிறார் பாருங்க. கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அதனால இன்னைக்கு நல்ல வார்த்தைகள் இருக்கிற போது தவறான வார்த்தைகளை பேசிடாதீங்க. உங்கள் பேச்சினால் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, நண்பர்களோட பிரச்சனை, வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சில் கவனமா இருங்க. உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கிடுங்க. இந்த நாள் வியாபாரிகளுக்கு லாபகரமான ஒரு நாள். மீனராசி என்பர்களே, ஜென்மத்தில் சனியும் சந்திரனும் ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க, புனர்பூ தோஷம். அப்ப ராமபிரானை நிறைய வழிபடணும். ராமபிரான் வழிபாடு உங்களுக்கு பெரிய வெற்றியை தரும். திருக்கோயிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவது வெற்றி தரும். நவக்கிரகங்களை வழிபடுவது வெற்றி தரும். வேலை சம்பந்தமா ஒரு மன அழுத்தம் இன்னைக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
கணவன் மனைவி உறவுல இருந்த சிக்கல் ஒன்று தீரும். நீங்கள் அதுக்கு அமைதியா இருந்தாலே போதும். வியாபாரத்தில் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். படிக்கிற மாணவர்களுக்கு படிப்புல கூடுதல் கவனம் தேவைப்படுது இன்னைக்கு. அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?